இது மாதிரி தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு இந்த சாலை போட்டோம், ரோடு போட்டு இத்தனை கிலோமீட்டர், இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கோம், அத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கோம் அப்படின்றது நல்ல விஷயம்.
சாலை. ம்.
ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதில் இந்த எதிர்கட்சிக்காரர்கள் விமர்சிக்கிறது என்னன்னா, ஏற்கனவே இருந்த 2 வழிச்சாலையை 4 வழிச்சாலையாக மாற்றி அதெல்லாம் கணக்கில் சேர்த்து சொல்கிறாங்க அப்படின்றாங்க.
ம்.
சரி, அது அப்படி இருந்தாலுமே கூட எனக்கு என்ன முக்கியமானதாக இருக்குதுன்னா, இந்த சாலைகள்லாம் போட்டாங்க, அது ஒரிஜினலாகவே போட்டாங்கன்னு வச்சுக்கிறோம். அப்படி போட்டீங்கப்பா, ஆனால் எத்தனை இடத்துல டோல் கேட்டை போட்டீங்க?
கூட சேர்த்து டோல்கேட்டையும் போட்டாங்க.
எத்தனை டோல்கேட்டு இருக்கு இந்த இதுக்குள்ள? அது வழிப்பறி கொள்ளை மாதிரி போறவங்க வர்றவங்கள அடிச்சு புடுங்கிறது மாதிரி புடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இதுல ரொம்ப பெருசா பெருமைப்பட்டுக்கிறது மாதிரி எனக்கு ஒன்றும் படலை, வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறது மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த ஹைவேஸ்லாம் 4 வழிச்சாலை 8 வழிச்சாலைலாம் போறவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள ஒரு டோல் வந்து அடுத்தடுத்த டோல் வந்துக்கிட்டே இருக்கு.
ம். அடுத்த டோல் வந்துருது. ஆ.
அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக இந்த டோலை ரேட்டை வந்து ஏற்றிக்கிட்டே போறாங்கன்னே தெரியல.
ஏத்துறானுங்களா?
ஒரு டெவலப்மெண்ட் ஒர்க்கும் நடக்கலை, மெயின்டெனன்ஸ் ஒர்க்குமே நடக்கலை. அதாவது அங்கே குழி விழுந்துச்சுன்னா அங்கே குழி விழுந்தது அப்படியே தான் கிடக்கு. இந்த ரோட்டில் நாய்க கீகெல்லாம் அடிபட்டு செத்து கிடக்குதுன்னா அது எடுத்து கூட போட மாட்டேன்றாங்க, அப்படித்தான் கிடக்கு.
சும்மா அங்கங்க பேட்ச் ஒர்க் பண்ண மாரி தான் ஒர்க் பண்றாங்க.
ஆமாம், அவ்வளோ பெரிய ஹைவேல பேட்ச் ஒர்க்கே பண்ணக்கூடாது.
ம்.
அவன் அதான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை மட்டும் டோல் ஏற்றிக்கிட்டே போகிறாங்க, அந்த வரியை, சுங்க வரியை.
இது இப்ப சென்னையிலேருந்து இங்க வரணும்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ரூ. 800 ரூ. 1000க்கு மேல ஆயிருது.
இல்லை, அதுக்கு மேலேயே ஆகி போயிடுச்சு.
ஒரு பஸ்ல வர ரேட்டு ஆயிருது.
ஆமாம் ஆமாம். அப்படி அந்த அந்த சுங்க வரி ஏறிக்கிட்டு போகுது. அதனால இந்த சாலைகள் போடுறது அது தனியார் மயமாக்கி விட்டுருக்கிறது. ஏற்கனவே மக்கள் வசம் இருந்த மக்கள் பணத்தில் போடப்பட்ட அந்த சாலையை அதை வந்து முழுசாக தனியார்கிட்ட கொடுத்துட்டு அவங்க அதுக்கும் சேர்த்து வரி வசூலிக்கிறது.
புதுப்பிக்கிற.
அப்புறம் அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களை படாத பாடுபடுத்துறது. அந்த பாஸ் வாங்கணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும்னு it's a real torture.
ம்.
அதாவது it is not ரோட்டில் போகிறதுன்றது வந்து ஒரு இனிமையான சுகமான அனுபவம் இல்லை. வசதியானவங்களுக்கு இருக்கலாம். அதான் நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அன்னாடம் காட்சிகளை பற்றியோ அல்லது இந்த மிடில் கிளாஸ்களை பற்றியோ நம்ம பேசணும் அப்படின்னா இந்த சாலை வசதிகள் அப்படின்றதெல்லாம் பெரிய வசதியாக நமக்கு தெரியல, ஒரு தொந்தரவாக தான் தெரியுது.